விரும்புகிறவன், அவருடைய சமூகத்தை நேரம் காண பார்க்காம அவருடைய சமூகத்தை தரிசிக்கிறவன் அவன் தான் கர்த்தருடைய அவனை கர்த்தர் கனம் பண்ணுவாராம். ஒருவன் எனக்கு ஊழியம் செய்தால் பிதாவானவர் அவனை கனம் பண்ணுவார். நீ கர்த்தர் இயேசு ஆராதிப்பாய் என்றால், அவருடைய சமூகத்தில் நீ அடிக்கடி காணப்படுவாய் என்றால் பிதாவாகிய தேவனுடைய கனம் உனக்கு உண்டாகும். இப்பொழுது உண்டா இருக்கிறது என்று கர்த்தர் சொல்லுகிறார். கையை தட்டி அவரை ஸ்தோத்திரம் பண்ணுவோம். ரிபால ஷபல துரபல பரபா ரபன துக்கரதி அந்த ரபல பரபா. ஆமா, ஒருவேளை நீங்க தேவ சமூகத்தை அதிகமா நேசிக்கிறவங்க, முக்கியத்துவம் கொடுக்கிறவங்கன்னா கர்த்தர் உங்களுக்காக கிரியை செய்து கொண்டிருக்கிறாருங்க. உங்களுக்கு அற்புதம் செய்ய அவர் ஆயத்தமாகி விட்டார். உங்களுக்காக மலைகளை பெயர்க்கத்தக்கதான அற்புதங்களை செய்ய அவர் தயாராகி விட்டார். இந்த காலவேளையில் அவர் உங்களுக்காக சொல்லுகிறார், தேவனை தேடுகிறவர்களாக இருப்பீர்கள் என்றால், என் வாழ்க்கையில எல்லாவற்றையும் பார்க்கிலும் அவருடைய பிரசன்னம் முக்கியம் என்று சொல்லுவீர்கள் என்றால், உங்களை தான் அவர் பிரியமா சொல்லுவார், என்னுடைய ஊழியக்காரன், என்னுடைய ஊழியக்காரன்.